Tenth standard Tamil புக்கில் உள்ள கலைச்சொல் அறிவோம் பார்க்கலாம். வவ்வல் உயிரெழுத்து, கான்சோனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலின்குவல் ஒரு மொழி, கான்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல், ஸ்டோம் புயல், லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று, டோர்னடோ சூறாவளி, சீ பிரீஸ் கடற்காற்று, டெம்பஸ்ட் பெருங்காற்று, வெல்விண்ட் சுழல் காற்று, கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம், எபிக் லிட்ரேச்சர் காப்பிய இலக்கியம், டிவோஷனல் லிட்ரேச்சர் பக்தி இலக்கியம், ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம், ரீஜனல் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம், ஃபோக் லிட்ரேச்சர் நாட்டுப்புற இலக்கியம், மாடர்ன் லிட்ரேச்சர் நவீன இலக்கியம், நானோ டெக்னாலஜி மீநுண் தொழில்நுட்பம், ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜி உயிர் தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள், அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள், இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள். பாரதியின் மொழிபெயர்ப்பு. எக்ஸிபிஷன் பொருட்காட்சி, ஈஸ்ட் இண்டியன் ரயில்வேஸ் இருப்புப்பாதை, ரெவல்யூஷன் புரட்சி, ஸ்ட்ரைக் தொழில் நிறுத்தம், இன்டலெக்சுவல் அறிவாளர், தீசிஸ் ஆய்வேடு, சிம்பலிசம் குறியீட்டியல், பிளேரைட் நாடக ஆசிரியர், ஸ்கிரீன் பிளே திரைக்கதை, கான்சுலேட் துணை தூதரகம், பேட்டன்ட் காப்புரிமை, டாக்குமெண்ட் ஆவணம், கில்டு வணிகக்குழு, இரிகேஷன் பாசனம், டெரிட்டரி நிலப்பகுதி, பிலீஃப் நம்பிக்கை, ஃபிலோசஃபர் மெய்யியலாளர், ரெனைசன்ஸ் மறுமலர்ச்சி, ரிவைவலிசம் மீட்டுருவாக்கம், ஸ்டோரி டெல்லர் கதை சொல்லி, ஏஸ்தட்டிக்ஸ் அழகியல் முருகியல், ஹியூமனிசம் மனிதநேயம், கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ் பண்பாட்டு எல்லை, கேபினட் அமைச்சரவை, கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள், எம்ப்ளம் சின்னம்.